அன்பான மக்களே, முக்கியமாக மகாநதியில் இன்றைக்கான எபிசோடில் வந்து ஒரு விஷயத்தை நோட் பண்ணேன். விஜய் வந்து அந்த காம்படிஷனில் வந்து கலந்துக்கிட்டு இருக்காரு. யாருக்குமே தெரியல, யாருமே தெரியலன்றதை தாண்டி யாருமே பார்க்கல அப்படிங்கிறது தான். விஜய் வந்து யாருமே பார்க்கல, அவரை பற்றின யோசனையாக யாருக்குமே வரல அப்படிங்கிறது தான். அந்த இடத்துல வந்து இப்போ டிவியில் வரும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு வராங்க இல்லையா, கண்டிப்பாக டிவியில் வரும். டிவியில் வர்றப்ப வந்து அந்த விஜய் பார்க்குறது, கிளாப் பண்ணுறது, கை தட்டுறது எல்லாமே வந்து டிவியில் வரும். வர்றப்ப வந்து எல்லாருமே வீட்டில் இருக்கிறவங்க இந்த சாரதா, அந்த சாரதான்னு எனக்கு என்னத்தை சொல்கிறது, அவங்கெல்லாம் வந்து பார்ப்பாங்க இல்லையா, பார்த்துட்டு இன்னும் இந்த பையன் எதுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி மனசு மாறுறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்ல வரேன். கண்டிப்பாக இருக்குது. ஆனாலும் அந்த சாரதா வந்து திருந்தாது அப்படிங்கிறதான். அது பேசுகிற பேச்சுக்கு அது திருந்தாது அது அப்படிங்கிறது ஒன்று. ஆனால் டிவியில் வருவார். அப்போ தாத்தா வந்து கேட்பார், தாத்தாவும் பார்ப்பாங்க. இப்போ நிவின், யமுனா யாருமே வரல பார்த்தீங்களா ஃபைனலுக்கு. சும்மா ஷோ பார்க்குறதுக்கு வந்து எல்லோரும் வந்திருந்தாங்க. அப்போ ஃபைனல் நடக்குது, கப்பு கிடைக்கும், அப்படி கப்பு வாங்குவார். அப்போ போய் நம்ம போய் அதாவது எல்லோரும் சேர்ந்து கிளாப் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு யாருமே வரல. அது வந்து ஏன் அந்த மாதிரி வரல அப்படின்னா எல்லாமே டிவியில் பார்க்கறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது. டிவியில் பார்த்துட்டு வீட்டில் வந்து பேசுவாங்க, அண்ணே அண்ணே நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வருவார். அப்போ தாத்தாவும் பார்ப்பார். பார்த்துட்டு குமரனை விஷ் பண்ணுற மாதிரி வந்து தான் காவேரி கிட்ட பேசுகிறதுக்கு அவருக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் வந்து அதுக்கு தான் இந்த மாதிரி எல்லாம் அவங்கெல்லாம் பார்க்காம இருக்காங்க அப்படிங்கிறது. ஆனால் விஜய் பார்த்துருக்காரு, விஜய் காம்படிஷனுக்கு வந்திருக்காரு, விஜய் வந்து அந்த இதில் கலந்துருக்காரு, ஆடியன்ஸாக வந்து இருந்திருக்காரு அப்படிங்கிறது வந்து டிவியில் அவங்க எல்லாரும் உட்காந்து பார்க்கும்போது தான் தெரிய வரும். அப்போ குமரன் வந்து கண்டிப்பாக மனசு மாறிடுவார் அப்படிங்கிறதான் கண்டிப்பாக. ஆனால் இந்த சாரதா மனசு மாறினா என்ன, மாறாட்டி என்ன அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு நான் வந்துட்டேன். இப்போ சாரதா வந்து அது எப்பயும் மாறாது போலங்க, அது பேசுகிறதும் பேச்சு அப்படின்ற மாதிரி இருக்குது. உண்மையாக சொல்கிறேன், அம்மா தான் ஒரு பொண்ணுக்காக கொஞ்சமாவது யோசிக்கணும். இதுவரை யோசிக்கலை. இந்த எவ்வளோ நாள் ஆயிடுச்சு அப்படிங்கிறது. நீ வந்து அம்மா ஐயோ, அதாவது காவேரி கிட்ட கூட வெளிப்படுத்தாத, நீயா மனசுல கூட நினை, அதையும் செய்ய மாட்டேது இந்த சாரதா. நிஜமாக சொல்கிறேன், இந்த சாரதா பற்றி நான் பேசுறதுக்கே விருப்பம் இல்லை. ஆனால் அந்த பேச்சை பேசி ஆக முடியும் சுச்சுவேஷனில் கட்டாயத்தில் நான் இருக்கேன் அப்படிங்கிறது தான். ஆனால் வந்து விஜய் டிவியில் பார்த்துட்டு குமரன் கங்கா எல்லாருமே வந்து ஷாக் ஆகிட்டு உக்காந்துருக்க போகிறாங்க. அப்போ வந்து குமரன் கங்கா வந்து பேசுவாங்க, எங்க அவர் வந்திருக்காருங்க, நம்ம வந்து அதை கவனிக்காமல் இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது குமரன் சொல்லுவார், ஆமாம் கங்கா, இதில் நான் கலந்துக்கிட்டு வின் பண்ணணும்னு அவர் தான் ஆசைப்பட்டார். ஆனால் அவரை வந்து நம்ம வந்து வந்திருக்காரு, நம்ம கூப்பிடாமே வந்திருக்காரு. விஜய் வந்து நம்ம தப்பாக நினச்சிட்டோன்னு சொல்லி எனக்கு தோணுது கங்கா, குற்ற உணர்ச்சியாக இருக்குது கங்கா அப்படின்னு சொல்லி பேசுகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அந்த ட்ராக்கை போய் நோக்கி தான் போயிட்டுருக்கு குமரன் கங்காவுக்கு.
விஜய் மேட்டரில் காவேரி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இதில் வந்து இருக்குது. விஜய் டிவியில் வர்றப்போ வந்து இவ்வளோ தூரம் வந்து நமக்காக வந்து டிவியில் வந்திருக்காரு, நம்ம பார்க்கலையே, அப்போ அவர் வந்து அம்மா வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டோம். ஆனால் ஆஃபீஸில் பேசுனதுலேருந்து விஜய் இப்போ இதில் பார்த்ததுலேருந்து எல்லாத்தையுமே காவேரி வந்து நினச்சி பார்க்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அப்போ தான் வந்து விஜய் வந்து நம்மளை அவ்வளோ லவ் பண்ணுறாரு அப்படின்னு அவங்களும் புரிவாங்க. கங்காவும் சாரதா கிட்ட எடுத்து சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக வரும் அப்படிங்கிறது. ஆனால் விஜய் வந்து இனிமேல் காவேரி வீட்டிலே தான் தங்குவார் அப்படிங்கிறது. தங்குவார் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வீடை கண்டுபிடிச்சிட்டார் இல்லையா, அதனால் வந்து அடிக்கடி டெய்லி வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கண்டிப்பாக அது நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.